நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம்னா, தனுஷுடைய அப்கமிங் மூவியை பற்றி தாங்க நம்ம பார்க்க போகிறோம். முன்னதாக வந்து தனுஷ் அவரோட நடிப்பில் அவரே இயக்கி அவரே நடிக்க இருந்த இட்லி கடை திரைப்படம் வந்து நீங்கள் பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் வெளியாக போகிறோன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த திரைப்படம் வந்து இந்த திரைப்படத்துக்கு வந்து அவரே கதை எழுதி அவரே வந்து நடிச்சிருந்தாருங்க. அவருடைய ஏழை வாழ்க்கையை அவருடைய கதைத்தளத்தை மையமாக வச்சு அந்த படத்தை வந்து உருவாக்கியிருந்தாருங்க. ஏப்ரல் பத்தாம் தேதி வெளியாகப்படும்னு சொன்ன நிலையில் வந்து அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குட் பேட் அக்லி திரைப்படம் வந்து வெளியாக இருந்த நிலையில் வந்து இந்த திரைப்படத்தை வந்து தள்ளி போட்டிருந்தாங்க. தற்போதைக்கு இட்லி கடை திரைப்படமும் குபேரா ரெண்டு திரைப்படமும் வந்து ஒரே டைமில் வந்து உருவாகி தொழில்நுட்ப வேலைகள்லாம் முடிஞ்சு கைவசம் இருக்குதுங்க. ஆனால் எந்த திரைப்படத்தை வந்து வெளியிடணும் அப்படின்னு சொல்லி கன்ஃபியூஸ் ஆன நிலையில் வந்து தற்போதைக்கு பார்த்தீங்கன்னா இட்லி கடை அவருடைய திரைப்படத்தை வந்து அவர் அக்டோபர் மாதம் தள்ளி போட்டிருக்காருங்க. குபேரா திரைப்படம் சேகர் கம்முலா இயக்கத்தில் குபேரா திரைப்படம் வந்து ஜூன் இருபதாம் தேதி வெளியாகப்படும்னு சொல்லியிருக்காங்க. இந்த ரெண்டு படத்துகளுக்கு அடுத்தது அவர் தற்போதைக்கு எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து கை வச்சிருக்காருங்க. பாலிவுட்டு, ஹாலிவுட்டு, தமிழ் என எக்கச்சக்கமான திரைப்படங்கள் வந்து கை வச்சிருக்காங்க. பாலிவுட் ரீதியில் வந்து தேரே இஸ்க் மெயின் அப்படி சொல்கிற ஒரு இதில் வந்து நடிகராக வந்து ஆனந்த் எல் ராய் இயக்கத்தில் வந்து நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங்கும் ஒரு பக்கம் வந்து போய் கொண்டு தாங்க வருது. இந்த படமும் வந்து இந்த ஆண்டு வெளியாகிறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. அதனை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா நவம்பர் இரு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டில் வந்து படப்பிடிப்புகள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு அதிகம்னு சொல்லியிருக்காங்க. ராஜ்குமார் பெரியசாமி அமரன் படத்தை வந்து இயக்குனவர் தாங்க. ராஜ்குமார் பெரியசாமி இயக்கத்தில் வந்து தனுஷுடைய ஐம்பத்தஞ்சாவது திரைப்படத்தை வந்து இது வரைக்கும் டைட்டில் வந்து ஃபிக்ஸ் பண்ணலை. அந்த திரைப்படத்தை அவரே இயக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அந்த திரைப்படத்தில் வந்து ஒரு பிஸியாக வந்து தனுஷ் அவர்கள் வந்து இருக்கிறாருங்க ஒரு பக்கம் வந்து. அது மட்டும் இல்லாமல் இந்த திரைப்படத்துடைய கன்ஃபர்மேஷன் இது வரைக்கும் ஆகலைங்க. ஒரு சைடில் வந்து தற்போதைக்கு அருண் மாதேஸ்வரன் வந்து இளையராஜாவை பற்றி வாழ்க்கை வரலாறை வந்து கதைகளை வந்து எழுதி கொண்டு வர மாதிரியும் இந்த திரைப்படம் வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். ஆனால் இந்த திரைப்படம் வந்து எப்படி இருக்க போகுது, இந்த படம் வந்து எப்போ நடக்க போகுதுன்னு உள்ள அப்டேட் எதுவுமே கொடுக்கலைங்க. இளையராஜாவோட வாழ்க்கை வரலாறுமே வந்து தனுஷ் அவர்கள் தான் நடிக்க இருப்பதாக சொல்லியிருக்காங்க. அருண் மாதேஸ்வரன் இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து வெகு தொலைவில் வந்து இந்த படத்தோடைய ஷூட்டிங் வந்து நடத்தப்படும்னு சொல்லியிருக்காங்க. அதனைத் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா தனுஷுடைய ஐம்பத்தாறாவது திரைப்படத்தை வந்து மாரி செல்வராஜ் வந்து இயக்க இருப்பதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு தான் ஷூட்டிங் நடைபெற்று வெளியிடப்படும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் தற்போதைக்கு நீங்கள் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டு ஒரு படத்தோட அப்டேட் பார்த்தீங்கன்னா கலாம், அதாவது அப்துல் கலாமுடைய வாழ்க்கை வரலாறுமே வந்து படமாக்கப்பட மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தை வந்து ஓம் ராவத் இவருடைய இயக்கத்தில் இந்த திரைப்படம் வந்து உருவாகி இருப்பதாக சொல்லியிருக்காங்க. இது ஒரு பேன் இண்டியா திரைப்படமாக வந்து உருவாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. தற்போதைக்கு இந்த திரைப்படத்தோட டைட்டில் வந்து கலாம் சொல்லிட்டு போட்டிருக்காங்க. இந்த திரைப்படம் வந்து பிப்ரவரி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு இந்த திரைப்படத்தோட ஷூட்டிங் நடைபெறப்படும்னு சொல்லியிருக்காங்க படக்குழு வந்து. அதுவும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாங்க. தற்போதைக்கு அது மட்டும் இல்லாமல் தனுஷ் அவர்கள் வந்து தமிழ் சினிமாவிலிருந்தே வெளியில் போய் ஹாலிவுட் ரேஞ்சில் வந்து ஒரு படத்தை வந்து நடிச்சிருக்காருங்க.
அதாவது அவெஞ்சர்ஸ் டூம்ஸ்டே அப்படின்னு சொல்கிற திரைப்படத்தை வந்து அந்தோனி ரூசோ இயக்கியிருக்காருங்க. அந்த திரைப்படத்துலேயே வந்து தனுஷ் அவர்கள் வந்து ஒரு முக்கியமான கேரக்டரில் வந்து நடிச்சிருக்கிறார் வந்து அறிவிப்பு வந்து வெளியாக இருக்குதுங்க. இந்த திரைப்படம் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு மே மாதம் வெளியாகிறதுக்கு வாய்ப்புகள் அதிகம்னு சொல்லியிருக்காங்க. இந்த திரைப்படத்தில் வந்து தனுஷுடைய அப்கமிங் மூவிஸாக இருக்குதுங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.